தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் நான் பங்கேற்கின்ற முதல் நிகழ்ச்சியே நம்முடைய மகளிர் குழுக்களுக்கான சகோதரிகளை உங்களை எல்லாம் கௌரவிக்கின்ற நிகழ்ச்சியாக தானாகவே அமைந்துள்ளது. ஏதாவது பட்டமோ பரிசோ கிடைத்தால் அதை முதலில் அந்த குழந்தை தன்னுடைய தாயிடம் சென்றுதான் காட்ட வேண்டும் என்று ஆசைப்படும். தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் எனும் மாபெரும் பொறுப்பை ஏற்ற பின்பு என்னுடைய தாய்கள், என்னுடைய சகோதரிகள் உங்களையெல்லாம் சந்திக்க வந்திருக்கின்றேன். எனக்கு எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு வழங்கி வரும் தமிழ்நாட்டு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்துடைய அனைத்து நிலை அதிகாரிகள், அலுவலர்கள் மற்றும் குழுக்களைச் சேர்ந்த சகோதரிகள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டில் ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் கீழே சுமார் 4,73,000 சுய உதவிக் குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. அதில் குறிப்பாக நம்முடைய திராவிட மாடல் அரசு பொறுப்புக்கு வந்த கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 14,91,985 உறுப்பினர்களை கொண்ட 1,25,750 புதிய மகளிர் சுய உதவிக் குழுக்களை உருவாக்கி இருக்கின்றோம். இதிலிருந்தே மகளிர் குழுக்களுக்கு எந்த அளவுக்கு இந்த திராவிட மாடல் அரசு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது என்பது நீங்கள் உணர்வீர்கள். இன்னொரு செய்தியை சொன்னால், மகளிர் மேம்பாட்டில் திராவிட மாடல் அரசிற்கும் இருக்கின்ற அந்த அக்கறையை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். 2011 முதல் 2021 வரை 10 ஆண்டுகள் அதிமுகவுடைய ஆட்சி நடைபெற்றது. அந்த 10 ஆண்டுகள்ல நம்முடைய குழுக்களுக்கு, சுய உதவி குழுக்களுக்கு 84,815 கோடி ரூபாய் மட்டுமே வங்கி கடன் இணைப்பாக வழங்கப்பட்டது. அதாவது 10 வருஷத்துல வெறும் 84,815 கோடி ரூபாய் வங்கி கடன் இணைப்பாக அளிக்கப்பட்டது. ஆனால் நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்து 2021 முதல் இந்த நாள் வரை 92,000 கோடி ரூபாய் வங்கி கடன் இணைப்புகள் வழங்கியிருக்கின்றோம். அதிமுக ஆட்சியில 10 ஆண்டுகள் வழங்கப்பட்ட கடன் இணைப்பு தொகையை விட அதிகமாக நம்முடைய திராவிட மாடல் அரசு 3 ஆண்டுகள்ல வழங்கியிருக்கு. அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சிகளை இந்த மணிமேகலை விருதுகளை தருவதையும் நிறுத்திவிட்டார்கள். நம்முடைய அரசு திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகுதான் தற்பொழுது மீண்டும் மணிமேகலை விருதுகளை சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கிறோம். இதுதான் மகளிர் முன்னேற்றத்தில் நம்முடைய திராவிட மாடல் அரசிற்கு இருக்கக்கூடிய அக்கறைக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு.